நேஷனல் மெடிக்கல் கமிஷன் இருக்கிறது. அந்த தேசிய மருத்துவ ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குனாக்க ஒன்றிய அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையில இருக்கு. ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறையில கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்குனாக்க மோடி அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம்னாக்க, ஏன் இந்த என்எம்சி அந்த மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கல்கத்தாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு செல்லவில்லை, ஓய்வறை இல்லை என்பதை கண்டுபிடிக்கவில்லை. இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உட்பட மருத்துவ மாணவிகளுக்கு பல மருத்துவமனைகள் ஓய்வறையே இல்லை, பாதுகாப்பே இல்லை. தேசிய மருத்துவ ஆணையம் என்ன செய்தது? மோடி அரசு என்ன செய்தது? நட்டா என்ன செய்தார்? எனவே மாநில அரசு பொறுப்பு இருக்கிறது. அதே சமயத்துல இன்றைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் முறை சரியாக இல்லைன்னு சொல்லி அந்த மருத்துவமனைக்கு அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி என்எம்சி அறிவித்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த ஸ்டான்லி மருத்துவமனை வாசல் நின்று போராட்டம் பண்ணி அந்த அனுமதியை ரத்து செய்யக்கூடாது என்று கோரிக்கை வைத்து போராடினோம். நம்முடைய முன்னாள் எம்பி மறைந்த எம் செல்வராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். எனவே ஒரு பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் என்று தேசிய மருத்துவ ஆணையம் ஒரு 150 ஆண்டு காலம் வரலாறு படைத்த ஸ்டான்லி மருத்துவமனை அனுமதி ரத்து செய்ய வேண்டும் சொன்ன அந்த நிர்வாகம் பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளையும் போதிய மருத்துவ வசதி இல்லை, மாணவிகளுக்கு வசதி இல்லை, மருத்துவமனைகள் வசதி இல்லை, விடுதிகள் மருத்துவமனை ரொம்ப தூரத்துல இருக்கு, போக்குவரத்து வசதி இல்லை, மருத்துவமனைக்கு விடுதிக்கு செல்லக்கூடிய வகையில வழியில லைட் இல்ல, வெளிச்சம் இல்லை என்பதெல்லாம் கண்காணிக்கின்ற பொறுப்பு யாருக்கு இருக்கு? தேசிய மருத்துவ ஆணையத்துக்கு இருக்கு, நட்டாவுக்கு இருக்கு. அந்த நட்டா என்ன சொல்றாரு? மம்தா பானர்ஜி அரசு தான் இந்த கொலைக்கு காரணம், எனவே ராஜினாமா செய்ய வேண்டும் சொன்னார். மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும், மாற்று கருத்து இல்ல. அதை சொல்வதற்கு நட்டாவுக்கு யோகிதை இருக்கிறதா, அருகதை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை கேள்வி. எனவே இந்தியாவில இந்த குற்றத்துக்கு முதல் குற்றவாளி நட்டா, மோடி அரசாங்கம். எல்லா மருத்துவர்களையும் போய் கண்காணித்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதே போல முன்பு இந்திய மருத்துவ கவுன்சில் சொல்லக்கூடிய இந்திய மருத்துவ கழகம் இருக்கின்ற பொழுது ஒரு புதிய மருத்துவக் கல்லூரிக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளுக்கும் அனுமதியை வழங்குகின்ற பொழுதோ அனுமதியை நீட்டிக்கின்ற பொழுதோ அந்த குழு நேரடியாக சென்று மருத்துவமனை கண்காணிக்கும். நம்முடைய தேனி மருத்துவக் கல்லூரியில ஓபி சரியா இல்லைன்னு சொல்லிட்டு 4-5 ஆண்டுகளுக்கு தேனி மருத்துவக் கல்லூரி அனுமதியை கொடுக்கவில்லை ஒன்றிய அரசாங்கம். அப்ப மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாட்டுல எங்களுடைய சங்கம் நடத்தியது. ஏன் ஓபி சரியில்லைன்னு அனுமதி கொடுக்கல? ஆனா இன்னைக்கு மோடி அரசாங்கம் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தை 2019 கொண்டு வந்த பிறகு தேசிய மருத்துவ ஆணையம் என்ன செய்து, நீ மருத்துவக் கல்லூரி ஆரம்பித்துக்கொள், ஆரம்பிச்ச பிறகு நான் வந்து விசிட் பண்ணி பாக்குறேன், இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பாக்குறேன், அப்ப வசதி இருக்கான்னு பாக்குறேன்னு சொல்லுவாங்க. இது மோசமான நடவடிக்கையா இல்லையா? யார் வேண்டுமென்றாலும் பணம் இருந்தால் மருத்துவக் கல்லூரி ஆரம்பித்துக் கொள்ளலாம், அனுமதி பெற வேண்டியதில்லை, மருத்துவமனை நடத்திக் கொள்ளலாம். அதன் பிறகு தேசிய மருத்துவ ஆணையம் தனியார் அமைப்புகளை அனுப்பி அந்த மருத்துவமனையில எல்லா வசதிகளும் பார்வையிடும். இது எப்படிப்பட்ட மோசமான போக்கு! ஆனால் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருந்தபொழுது அப்படி அல்ல. ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கணும்னாக்க 300 படுக்கை உள்ள மருத்துவமனை இருக்கணும், நோயாளி இருக்கணும், பேராசிரியர் இருக்கணும், செவிலியர் இருக்கணும், கட்டடங்கள் இருக்கணும், விடுதி இருக்கணும், மருத்துவமனை பாதுகாப்பை உறுதி செய்யணும். இவையெல்லாம் செய்யப்பட்டால்தான் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கு அனுமதியை கொடுக்கும். ஏற்கனவே செயல்படக்கூடிய மருத்துவக் கல்லூரியிலும் போதிய வசதி இருக்கா என்பதெல்லாம் ஆண்டுதோறும் கண்காணிப்பார்கள். அப்படிப்பட்ட கண்காணிப்பை மோடி அரசாங்கம் செய்யவில்லை, நட்டா செய்யவில்லை. எனவே முதன்மையான குற்றவாளி மோடி அரசாங்கமும் நட்டா என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே தேசிய மருத்துவ ஆணையத்தில் இருக்கக்கூடிய 4 போர்டுகள், வாரியங்கள் இருக்கு. அந்த வாரியங்களுடைய தலைவர்கள் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். நட்டா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதே போலவே மம்தா பானர்ஜியும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அந்த மருத்துவமனையில போதிய வசதி இல்லை. அந்த கொலை குற்றம் நடந்திருக்கு. ஆனா மம்தா பானர்ஜி என்ன நாடகம் நடத்துறாரு? போராடின மாணவர்கள் வந்துட்டு அவர்களை we want justice, we want justice ஒரு முதலமைச்சர் கோரிக்கை விடுக்கிறார். எங்க வந்து போராடுகின்ற மருத்துவமனைகள் நடத்தக்கூடிய போராட்டத்துல ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர், அந்த பெண்ணை காப்பாற்றி இருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கிற முதலமைச்சர் அவரை வந்து we want justice சொல்றாரு. இது மிகப்பெரிய நாடகமா இல்லையா? மேற்கு வங்கத்துறை உள்துறை அமைச்சர் யார்? போலீஸ் யார்கிட்ட இருக்கு? மம்தா பானர்ஜிட்ட இருக்கு. மேற்கு வங்கத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யாரு? எல்லா மருத்துவர்களையும் மருத்துவமனைக்கு யார் பொறுப்பு என்று சொன்னால் அதுவும் மம்தா பானர்ஜி தான். மம்தா பானர்ஜி தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மம்தா பானர்ஜி தான் ஹோம் மினிஸ்டர், மம்தா பானர்ஜி தான் சீஃப் மினிஸ்டர். அப்ப நீங்க வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு we want justice சொல்றீங்களே, யாரை எதிர்த்து போராடுறீங்க? மம்தா பானர்ஜி அந்த மாநிலத்தை காவல்துறை அமைச்சர் எதிர்த்து போராடுறாங்களா? மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எதிர்த்து போராடுறாங்களா? இல்ல முதலமைச்சர் எதிர்த்து போராடுறாங்களா? அப்ப எப்படிப்பட்ட ஏமாற்றுகின்ற செயல், எப்படிப்பட்ட நாடகம்! எனவே இன்றைக்கு அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் ஆளுங்கட்சியை சேர்ந்த பங்கு உண்டு, அந்த சட்டமன்ற உறுப்பினர் பங்கு உண்டு. எனவேதான் மம்தா பானர்ஜி அந்த குற்றச்செயலை மறைப்பதற்கு எல்லா விதமான முயற்சியை செய்தார்கள். அந்த கல்லூரி